ஸ்ரீமன் நாராயணன் தமது கருணை நிரம்பிய கடைக்கண்ணால் எனக்கு அருள் செய்தால் மாயை நின்றும் உபத்திரம் ஏற்படாவண்ணம் என்னை காப்பாரானால் நான் வெளிவருவேன் என்று மறுமொழி கூறியது. அதை கேட்டதும் பிரம்மராதரும் சுனந்தையும் ஆச்சரியம் கொண்டனர். வைகுண்டம் சென்றனர். நித்திய சூரிகளாலும் கருடன் முதலானவர்களாலும் உபாசிக்க பெற்று ஆதிசேஷனாகிய படுக்கையில் ஸ்ரீதேவி, பூதேவி, நீலாதேவிமார்களுடன் யோக நித்திரை செய்யும் ஸ்ரீமன் நாராயணனை தரிசித்தனர். வைதிகமான ஸ்துதிகளால் ஸ்தோத்திரம் செய்தனர். பிரம்மராதரது அந்த உத்தமமான ஸ்தோத்திரங்களை கேட்ட மாதவர் மிகுந்த சந்தோஷத்தை அடைந்தார். பிரம்மராதரை நோக்கி வந்த காரியத்தை வினவினார். வினவியதும் பிரம்மராதர், ஜெகதீச, தங்களுடைய கருணையின் பலத்தால் எனது மனைவியாகிய சுனந்தையின் வயிற்றிலே தோன்றி கர்ப்பம் ஐந்து வருடங்கள் ஆகியும் வெளிவரவில்லை. காரணத்தை அறிய விரும்பிய எனக்கு நான் மகாவிஷ்ணுவினுடைய மாயைக்கு அஞ்சி வெளிவரவில்லை. அவரது திருவருளை பெற்றுத்தான் வெளிவருவேன் என்று மறுமொழி கூறுகின்றது அந்த குழந்தை. சுனந்தை கர்ப்பத்துடன் பெரிதும் வருந்துகின்றாள். தேவ